முன்னாடியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காசு எடுத்து வச்சிருக்கேன், நான் போய் காசு கொடுத்துட்டு வரேன். இல்லையே ஓரங்கட்ட சொல்கிறானுவ. இந்த சீலை காமிச்ச உடனே ரைட்டு சரி போ. கொடுத்தது தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட்டு, ஆனால் அவங்க வந்தது ஆந்திரா உள்ள பார்டரில் நுழைஞ்சி. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து கம்பெனியில் தான் இருக்கேன். லோடு ஏற்றுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Chennai யிலேருந்து ஹைதராபாத் வரைக்கும் வந்திருக்க மக்களே. எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றிட்டு போகணும். இங்கேருந்து ஏற்றிட்டு போயிட்டு ஹார்பரில் இறங்கணும். இன்னும் எந்த ஹார்பர்னு தெரியல. போன லோடு வந்து பார்த்தீங்கன்னா இதே கம்பெனிக்கு வந்திருப்பேன். ஆனால் அது வந்து கொச்சின் ஹார்பரில் கொண்டு கொடுத்தாங்க இறக்கணும் டெலிவரின்னு சொல்லிட்டு. இந்த ட்ரிப்பு லோடு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் தெரியும். சரி ஓகே, லோடிங் உள்ளே கூப்பிட்றாங்க, வாங்க உள்ளே போயிட்டு லோடு ஏற்றிட்டு பில்லை கையில் வாங்கினதுக்கப்புறம் தான் எந்த போர்ட்டு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உள்ளே வந்து இதோட ரெண்டாவது டைம் வர மக்களே. அம்மோனியா மூட்டை தான் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ட்ரிப்பு. போன தடவை அதே தான் ஏற்றுனாங்க. அம்மோனியம், அதாவது ஒரு 25 கிலோ மூட்டை. ஃபோன் வந்து கையில் வச்சுக்கலாம், ஆனால் வந்து இறங்கி யாருன்னா வந்தாங்கன்னா காட்டாதீங்கன்றுவாங்க. இல்லைன்னா கேட்டில் கொடுத்துட்டு போகிற மாதிரி ஆகிடும். நிலக்கரி பார்த்தீங்களா, இதை இங்கே வச்சு ஏதோ பண்ணுறாங்க எரிய விட்றதுக்கா. காலையிலே உள்ளே வந்த வண்டி இங்கே சும்மா தான் நிற்கிது. வா வா, என்ன சொன்னாங்க? வா வா, என் கூடயே வா. இது ஒரு டவுனு.
அவர் ஏற்கனவே வந்திருக்காரு, ஆனால் சரியாக ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறார் போல். அதான் வா என் கூட அப்படின்னு இருக்கேன். மக்களே, போன லோடு பார்த்தீங்கன்னா அது இந்த இடத்துல தான் நம்மளுக்கு கண்டெய்னர் லோடோடு ஏற்றி வச்சுருந்தாங்க. இப்போ இங்கே எதுவும் இல்லை. ரைட்டு, இங்கே தான் ஓரங்கட்டி நிப்பாட்டணும். யாரும் வரல, வரட்டும். உள்ளே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்க மக்களே. ஏன்னா எந்த இடம் எங்கே லோடு ஏற்றுறாங்கன்னு தெரியாது, என்ன பண்ணுறது. இங்கே அம்மோனியா ஏற்றின இடத்துல யாருமே இல்லை, இருந்தாலும் கேட்கலாம். சரி ரைட்டு, அவங்களாம் வண்டி டூ வீலர் எடுத்துன்னு வருவாங்க, பார்த்துக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த பாதையிலே வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. எல்லாம் சின்ன சின்ன பாதையாக இருந்ததுன்னா எப்படி போகிறதுக்கு பாருங்க, நெட்டாக ஏறுது பாருங்க மேடு. ஐயோ, காரில் ஆளுங்க இருக்கிறாங்க. வண்டியை ரிவைஸ் பண்ணி லோடிங் பாயிண்டில் விட்டுருக்கேன் மக்களே. லோடிங் ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த என்னென்னா காட்டன் பாக்ஸு மாதிரி ஏற்றுறாங்க. ஒரு 18 கிலோ வெயிட் பழுது ஒரு பாக்ஸு, அது மாதிரி ஏற்றிட்டு இருக்காங்க. என்ன இதுன்னு பேக்கிங்லாம் தெரியல. சரி ரைட்டு, எதையோ ஒன்று ஏற்றுட்டோம், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே வந்து அவங்க கம்பெனியோட மேனேஜரு எல்லாம் அங்கே காரில் நிற்கிறாங்க. அதனால் செல்லை வந்து கீழே இறங்கி எடுத்துகிட்டு போகக்கூடாது. சரி ஓகே மக்களே, லோடிங் ஏற்றி முடிக்கட்டும். என் பில்லு வாங்கினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். போன டைம் கொச்சின் போட்டு கொடுத்தாங்க, இந்த டைம் கொஞ்சம் அது மறுபடியும் அதே கொடுத்தா கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இல்லை என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். லோடிங் ஏற்றி முடிக்கட்டும். இந்த இடமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே மலையாக தான் இருக்குது, மலை மேடு அப்படி தான் இருக்குது. ஓகே மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணி ஆகுது. லோடிங் ஏற்றிட்டாங்க. கீழே அந்த கிரவுண்டில் போய் நிற்போம், பில்லு தருவாங்க. அநேகமாக பில்லு எப்போ ரெடி பண்ணி தருவாங்கன்னு கூட தெரியல. அதே கொச்சின் போர்ட்டோ இல்லைன்னா விசாகப்பட்டினம் போர்ட்டோ கொடுத்தா நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் நம்மளுக்கு எப்படி கொடுக்குறாங்கன்ட்டு. வண்டி முக்குது.
Okay மக்களே, லோடிங் எல்லாம் ஏற்றி இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். பில்லு வந்து எப்போ தருவாங்கன்னு தெரியல. அநேகமாக இவங்க எதுவும் வாயை திறக்காத பார்த்தா Chennai போட்டால் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வரும்போது அங்கேருந்து வந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 நாளாக ஹார்பர் லைன் அவ்வளோ டிராஃபிக்கில் இருக்குது. Chennai போட்டால் இருந்தால் இன்றைக்கி ஒரு வழி ஆகிடும். சரி ரைட்டு, பார்ப்போம் என்ன தராங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுற மக்களே. ஓகே மக்களே, பில்லு கொடுத்துட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா மணி 8 மணி ஆகுது. நம்ம நினச்ச மாதிரி தான் Chennai போட்டு தான் கொடுத்துருக்காங்க. ரைட்டு, இது கேட் பாஸு வெளியே அவுட் பண்ணி கொடுத்துட்டு போகலாம். சரி ரைட்டு, கிளம்பலாமா? இன்றைக்கி நம்மளுக்கு எந்த தொல்லையும் இல்லை. வடக்குலேருந்து வந்தவங்களாம் துரத்தி விட்டோம், போங்கடா முன்னாடின்னு. வரும்போது தான் வரும் கூப்பிட்டு போகணும் அப்படி இப்படின்னு போகும்போது போங்கடா நேச்சு. எடை போட்டு எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்த்துட்டு போகலாம்.
అన్న, బండి నెంబర్ చెప్పండి. ఎక్కడన్నా మీది?
ஓகே மக்களே, மொத்தம் 27,750. வந்த அன்னைக்கே லோடு ஏற்றி கையோடு அனுப்பிச்சி விட்றாங்க மக்களே. ஆனால் இது வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரம் போ இல்லை அப்படின்னு எதுவும் யாரும் சொல்லலை. ஆனால் இவங்க எப்போ திடீர்னு என்ன தெரில சொல்லுவாங்கன்னு தெரில. ஏன்னா ஃபோன் பண்ணி இன்னுமா இங்கே போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்பாங்க. பார்க்கலாம், அர்ஜென்ட்டாக இருக்குதா என்ன ஏதுன்னு கொஞ்சம் நேரத்தில் சொல்லுவாங்க.
மக்களே, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புவனகிரி ஊரை தான் மக்களே தாண்டுறேன். இவ்வளோ நாள் இது போல் ஆனதில்லை, இப்போ என்னமோ தூக்கம் வருது. அதுவும் கொஞ்சம் ஒரு வண்டி எடுத்து என்ன ஒரு 50 60 கிலோமீட்டர் தான் வந்திருப்பேன், அதுக்குள்ளே தூக்கம் வருது. டைம் வேறு ஆகிடுச்சு. இந்த டைமில் இந்த ரோட்டில் டீ கடை கூட இருக்காது அதிகமாக. சரி, இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர் வரும் தாபா போயிட்டு நான் எதுனா அங்கே போயிட்டு முடிவு பண்ணுவோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:50 ஆகுது மக்களே. இன்னும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே தூக்கம் சொக்குது. இங்க பாருங்க, எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முன்னாடியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் சிக்கன் ரைஸ் சொல்லியிருக்கேன். வந்தவொடனே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். குட் மார்னிங் மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி ஆகுது. நைட்டு ரொம்ப தூக்கமாக வந்ததுன்னு சொல்லிட்டு இங்கேயே சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு போய் ஏறி படுக்கலான்னு பார்த்தேன். டைம் ஆகி போச்சு மக்களே. சரி ரைட்டு, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லையா, அதனால் நம்மள எதுவும் சொல்லவே இல்லை, இது வரைக்கும் ஃபோன் பண்ணலை. சரி வாங்க, இங்கேருந்து கிளம்பலாம். சிங்கிள் ரோட்டில் ஓட்டிகிட்டு வந்தது ஒரு பக்கம் டயர்டாக இருந்தாலும், ஆனால் நைட்டு ரன்னிங்கில் தூக்கம் வந்துச்சு மக்களே. அந்த அளவுக்கு ஒரு 11:30 மணி இருக்கும் அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டும் போது. சாப்பிட்டுட்டு பாருங்க 12 மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 மணி நேரம் நல்ல தூக்கம். நார்கட்பள்ளி வந்து விட்டேன். ரைட்டு திரும்பணும். டீ கடை எதனா இருந்தா டீ சாப்பிட்டு போகலாம்.
சரி, டீ கடையே இல்லை மக்களே, நைட்டில் தான் இருக்குது. சரி பரவாயில்ல, நிப்பாட்டு போகலாம். எல்லாம் பவுடர் டீ தான் மக்களே, இந்த ஏரியா ஃபுல்லாக. சரி ஏதோ ஒன்று காலையில் குடிச்சாச்சு. என் கூட அவுட் பண்ண வண்டி எல்லாம் உங்கள்கிட்ட போதான் மக்களே. நான் இப்போ தான் நலகொண்டா ஊரே தாண்டுறேன். எப்படி பார்த்தாலும் ஒரு 200 கிலோமீட்டர் வித்தியாசம் போட்டோம். ஆனால் நேற்று மட்டும் என்னன்னு தெரியல, அவ்வளோ டயர்டு. இல்லைன்னா நானும் அவங்க கூட போயிருப்பேன், இல்லைன்னா அவங்களுக்கு முன்னாடியே போயிருப்பேன். சரி கொஞ்சம் அர்ஜென்ட் இல்லை, இப்போ வரைக்கும் யாரும் சொல்லலை அர்ஜென்ட்டாக வான்னு, அதனால மெதுவாகவே போவேன். ஓகே மக்களே, காசு எடுத்து வச்சிருக்கேன், நான் போய் காசு கொடுத்துட்டு வரேன். பேமெண்ட் கொடுத்தாச்சு. போயிட்டு வரதுக்குள்ளே இந்த வடக்குலேருந்து வந்தவன் வண்டி எப்படி விட்டுருக்கான் பாருங்க. அடுத்து ஆந்திராக்குள்ள நுழைய போகிற மக்களே. வசூல் மன்னர்கள்.
ஆந்திராக்குள்ளே வந்தாச்சு. உள்ள வந்த உடனே ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். இல்லையே ஓரங்கட்ட சொல்கிறானுவ. ஆர்டி ஆஃபீஸில் காசு கொடுத்துட்டு போனியான்னு சொல்லிட்டு டூ வீலரில் முன்னாடி வந்து மறிச்சிட்டு போகிறானுவ. மறிச்சிட்டு இப்போ நான் கையில் அங்கே போட்டு வந்த பாருங்க சீலு, இந்த சீலை காமிச்ச உடனே ரைட்டு சரி போ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க. அதுவும் இப்போ அது நான் கொடுத்தது தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட்டு. ஆனால் அவங்க வந்தது ஆந்திரா உள்ள பாட்டிலில் நுழைஞ்சி. ஐயோ ஐயோ, இன்னும் 456 கிலோமீட்டர் இருக்கு மக்களே Chennai க்கு. ஓகே மக்களே, இங்கே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.